இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒரு லைனிங் ப்ளவுஸ் கட்டிங் பார்க்கலாம். ஒரு நாற்பத்தஞ்சு ப்ள நாற்பது இன்ச்சு ப்ளவுஸ் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதை எப்படி ஈஸியாக கட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். ஆல்ரெடி நிறைய கட்டிங் போட்டிருக்கேன், அதை பார்க்காதவங்க இது எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து நான் காமிக்கிறேன். ஒவ்வொரு ப்ளவுஸ்க்கும் ஒவ்வொரு மாற்றம் வரும், அதை எப்படி கட் பண்ணுறதுங்கிறது வந்து வீடியோவில் வந்து பார்ப்போம். வாங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல வந்து ஸ்லீவு கட் பண்ணிடுவோம். இப்போ இது ரெண்டு கிளாத்தாக இருக்கும். நம்ம ஆல்ரெடி இது மடித்து தான் வரும் லைனிங் எடுக்கும்போதே. இப்போ இதை வந்து நாலாக வந்து கட் பண்ணிக்கிறோங்க. சி சாரி நாலாக வந்து மடிச்சுக்கிறோங்க. அதை வந்து நல்லா சுருக்கம் இல்லாமல் நீட்டாக அயன் பண்ணிக்கிறோங்க. அப்போ தான் உங்களுக்கு கட்டிங் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும், தைக்கும் போதும் ஈஸியாக இருக்கும். ஒரு அரை இன்ச்சு வந்து தையலுக்கு விட்டுருங்க. ஏத்தறக்கம் இல்லாமல் கரெக்டாக அதை வந்து இப்போ நான் இது வந்து பைப்பிங் தான் வைக்க போகிறேன். அதனால் அரை இன்ச்சு போதும். நம்ம வச்சு திருப்பிட்டு அதில் வந்து பைப்பிங் வைக்கிறதுக்கு. இப்போ கையோட மொத்த அளவு வந்து பார்த்துக்குறோம். அதில் கையை கரெக்டாக திருப்பியே எடுங்க. அப்போ தான் வந்து ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு எடுக்கிறதுக்கு. நீட்டாக அளவோடு பார்த்து எடுத்துக்கிறோங்க. அதை வந்து இல்லை உங்களுக்கு வந்து தையல் தெரிய வேணாம், நான் வெளிப்பக்கமாக எடுக்கிறேன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் தாராளமாக வெளிப்பக்கம் வந்து எடுத்துக்கலாம். நான் வந்து மொத்தமாக வந்து தையல் அளவு எல்லாம் வந்து கரெக்டாக அந்த மாதிரி போட்டு அளவு கரெக்டாக பார்த்து எடுத்துக்கிருவேன். நல்லா சுருக்கம் இல்லாமல் நீட்டாக வந்து எடுத்து விட்ருங்க. இப்போ நம்ம ஆல்ரெடி வந்து தையலுக்கு வந்து மார்க் பண்ணிட்டோம். இதில் வந்து இப்போ ப்ளவுஸோட மொத்த அளவு அதை எடுத்துக்கலாம். அதை வந்து இது ஃபுல் அளவு, இது வந்து அரை இன்ச்சு வந்து தையலுக்கு உள்ளது. இப்போ கையோட சுற்றளவு இது எக்ஸ்ட்ரா ஒரு ஒன்றரை இன்ச்சு ரெண்டு இன்ச்சு அளவுக்குள்ளது. இப்போ இங்கேருந்து கரெக்டாக அதை வந்து இழுத்து பார்த்துக்கிறோங்க எவ்வளோ வருதுன்னு. ஆம்கொள்ள அளவு எடுத்துக்கிறோங்க. இது வந்து எக்ஸ்ட்ரா உள்ள அப்படியே ப்ளவுஸ் வந்து எடுத்துருங்க கையை வந்து. இப்போ நம்ம மொத்த அளவு எடுத்ததுலேருந்து அதை மார்க் பண்ணிக்கிறோங்க எவ்வளோ இருக்குன்னு. ஆம்கோல் அளவு எடுத்துக்கிறோங்க. இது அப்படியே வரைஞ்சிடலாம். இப்போ இதுதான் அந்த கையோட சுற்றளவு. இது வந்து எக்ஸ்ட்ரா உள்ளது ஒன்றரை இன்ச்சு வந்து தையலுக்கு எடுத்துருக்குது. இது அப்படியே வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். ரொம்ப ஈஸியான அளவு வந்து. நான் லைனிங் ப்ளவுஸ் வந்து கை குடஞ்சி விட்டுறது வந்து தைக்கும்போது தான் குடஞ்சி விட்டுவேன். இது அப்படியே கட் பண்ணிடுவோம்.
இப்போ நம்ம இதை வந்து கரெக்டாக அதை கட் பண்ணிடுங்க. இப்போ கரெக்டாக ஆம்கோல் அளவும் வந்து கட் பண்ணிடுங்க. இப்போ அவ்வளோதான் ப்ளவுஸோட அளவு. இது வந்து சென்ட்ரு வந்து ஒரு கட் பண்ணிடுங்க. இதை வந்து அப்போ தான் அளவு மாறாமல் இருக்கும். இப்போ பின்பாகம் கட் பண்ணிடுவோம். இப்போ கிராஸ் இல்லாமல் கரெக்டாக கரைச்சிருங்க. இப்போ தையலுக்கு தேவையான அளவு வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ ப்ளவுஸோட இறக்கம் வந்து பார்த்துக்கிறோங்க. இந்த டாட்லேருந்து ஷோல்டரை கரெக்டாக இழுத்து தையலோட சேர்த்து அளவு வந்து பார்த்துக்கிறோங்க. கீழ் தையல் சேர்க்க வேண்டாம், மேலே உள்ள அளவு மாத்திரம் பார்த்துக்கிறோங்க. ஷோல்டருக்குள்ள தையலோட சேர்த்து எவ்வளோ இருக்குது அப்படின்னு பதினாலரை இன்ச்சு இருக்குது. பதினாலு வந்து ப்ளவுஸோட அளவு, அரை இன்ச்சு வந்து தையலுக்குள்ள அளவு, ரெண்டரை இன்ச்சு கழுத்து எடுத்துக்கிறோங்க. நான் மூணு தான் வைப்பேன், ரெண்டரை இன்ச்சு தான் உங்களுக்கு ஷோல்டர் வரும். இப்போ ஆறு இன்ச்சு ஆறே கால் இன்ச்சு ஆம்கோல் சுற்றளவு எடுத்துக்கிறோங்க. இப்போ இதில் வந்து பத்து இன்ச்சு எடுத்துக்கிறோங்க. நாற்பது இன்ச்சு ப்ளவுஸு பத்து எடுத்துக்கிறோங்க. பத்துலேருந்து ஒரு ரெண்டு இன்ச்சு சேர்த்து வச்சுக்கிறோங்க. மொத்தம் வந்து பன்னெண்டு வைங்க. கரெக்டாக பன்னெண்டு இன்ச்சு வச்சுருக்கேன். நான் ஒன்றரை இன்ச்சு சேர்த்து வைப்பேன், நான் ஒரு அரை இன்ச்சு சேர்த்து வச்சுருக்கேன் தையலுக்கு தேவையானது. கழுத்தோட அளவு வந்து பார்த்துக்கிறோங்க. ரெண்டு இதுவும் பார்த்துட்டு நம்ம ப்ளவுஸோட அளவு எடுத்துருக்கோமோ அங்கேருந்து ஒம்பது இன்ச்சு இருக்குது. ஒம்பது வைக்காதீங்க, எட்டரை வைங்க. தச்சு திருப்பும்போது கரெக்டாக ஒம்பது இன்ச்சு வந்துடும். அதை அப்படியே நேராக வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ இது வந்து பாக்கழுத்திருக்க ஒரு ரவுண்டு கேட்டிருக்காங்க. நம்ம பைப்பிங் வைக்கிறதுனால அளவு வந்து கரெக்டாக கட் பண்ணிக்கிறோங்க, ரொம்ப எக்ஸ்ட்ராலாம் போயிடாமல். இப்போ இதில் நம்ம வந்து ஆறே கால் எடுத்திருக்கோம். அவங்களோட ப்ளவுஸில் வந்து எவ்வளோ ஆம்கோல் இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிறோங்க. உயரம் எவ்வளோ இருக்குன்னு இந்த தையல்லேருந்து ப்ளவுஸோட மொத்த அளவு நம்ம பத்து இன்ச்சு எடுத்திருக்கோமே அது வரைக்கும் பார்த்துக்கிறோங்க. அதை இழுத்து இப்போ நம்ம எக்ஸ்ட்ரா விட்டுருக்குது இது வந்து தையலுக்கு விட்டுருக்குது. இப்போ இதில் வந்து நாங்கள் கரெக்டாக ஆம்கோல் அளவு வந்து அவங்க ப்ளவுஸ் சுற்றளவு எடுத்திருக்கோமே அதுலேருந்து கரெக்டாக வச்சு பார்த்துக்கிறோங்க எவ்வளோ வந்திருக்குன்னு. கரெக்டாக இருக்குது அதே அளவு. அதை அப்படியே அப்படியே மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ ஆம்கோல் அளவு வந்து நான் உங்களுக்கு வரைஞ்சது காமிக்கிறேன். கரெக்டாக ஒரு இன்ச்சு எடுத்திருக்கேன். மேலேருந்து ரெண்டு, இதே மாதிரி சைடு ரெண்டு. அந்த அளவு வந்து அப்படியே மார்க் பண்ணிக்கிட்டிங்கன்னா அளவு கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு ஆம்கோல் வந்து சுருக்கம் வராது. அவ்வளோதான் பின்பாகம் வெட்டுறது. இது அப்படியே நம்ம வரைஞ்சிருக்கதை கட் பண்ணிக்கலாம்.
துணி நிறைய வேணாம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் இப்போ வந்து ஒரு அரை இன்ச்சு கம்மி பண்ணிக்கலாம். உள்ள துணி வேண்டாம் கம்மியாகவே போதும் அப்படின்னா. இப்போ நம்ம தையலுக்கு போட்டுருக்கதை கரெக்டாக கட் பண்ணிடுங்க. இப்போ முன்பாகம் வந்து வெட்டிடுவோம். நல்லா இது வந்து கிராஸ் கட்டிங் நல்லா இழுத்து பார்த்துக்கிறோங்க கிராஸ் வருதான்னு. இப்போ முன்கழுத்து வந்து அளவு எடுத்துக்கிறோங்க. ஆறரை இன்ச்சு முன்கழுத்து உங்களுக்கு வந்து ப்ளவுஸில் வந்து கரெக்டாக அளவு வந்து மாறிடாமல் கரெக்டாக உள் வாங்கி வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ இதை எடுத்துடலாம். இது வந்து டக்குன்னு வெட்டுறது இந்த மாதிரி. இப்போ இந்த டாட் பாயிண்ட்டையும் ஷோல்டரையும் கரெக்டாக இழுத்துக்கிறோங்க. தையலோட கரெக்டாக வச்சுக்கிறோங்க. எவ்வளோ இருக்குன்னு இதில் உள்ள தையலோட கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ அதில் இழுத்து பார்த்துக்கிறோங்க நம்ம எவ்வளோ எடுத்துருக்கோம்னு. பதினாலு இருக்குது. பதிமூன்றரை இன்ச்சு வந்து உங்களுக்கு இறக்கம், இப்போ அரை இன்ச்சு வந்து தையலுக்குள்ளது. இப்போ ரெண்டு இன்ச்சிலேருந்து ஒரு நாலு இன்ச்சு மார்க் பண்ணுங்கள். நான் ரெகுலராக தைக்க கட் பண்ணுறதுனால எனக்கு வந்து அளவு தேவையில்லை. இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். கரெக்டாக ரெண்டு, அந்த ரெண்டுலேருந்து கரெக்டாக நாலு நான் மார்க் பண்ணியிருக்க அளவு கரெக்டாக இருக்குது பாருங்கள். அதே மாதிரி இந்த பக்கத்தில் ரெண்டு இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேங்க. இது வந்து கிராஸாக வந்து மார்க் பண்ணிக்கிறேங்க. இப்போ முன்னாடி வந்து ரவுண்ட் போட்டுக்கிறோங்க. அதை வந்து நல்லா உள்வாங்கி போட்டுக்கிறோங்க. நீங்கள் தொடர்ந்து கட் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து ஈஸியாக கட் பண்ண முடியும். இப்போ இது மாத்திரம் ஷோல்டர் கரெக்டாக நம்ம எடுத்திருக்கோம்ல, அதுலேருந்து ஒரு முன்கழுத்துக்கு மாத்திரம், அதாவது முன்பாகம் ஆம்கோலுக்கு மாத்திரம் ஒரு கால் இன்ச்சு உள்ளர வந்து குடஞ்சி வெட்டிடுங்க கட் பண்ணும்போதே. நீங்கள் உள்ளே எவ்வளோ க குடஞ்சி அப்படியே வரைஞ்சிருக்கீங்களோ அதை அப்படியே கட் பண்ணிக்கிறோங்க. அப்போ தான் ஃப்ரண்ட்டில் வந்து லூஸ் வராது. அவ்வளோதான். இதை கரெக்டாக சென்டர் வந்து மடித்து பார்த்துக்கிறோங்க, அப் அண்ட் டவுன் வருதான்னு. வரலன்னா அதோட விட்டுருங்க. எக்ஸ்ட்ரா வந்ததுன்னா லைட்டாக அப்படியே கரைச்சி விட்ருங்க. அவ்வளோதான், கட் பண்ணியாச்சு முன்பாகமும். அதை அப்படியே நம்ம போட்டு மெயின் பீஸ் வெட்டிட வேண்டியதுதான். இப்போ இது வந்து ஒரு பக்கம் வந்து சைடில் வந்து கரை வந்திருக்குது. இது வந்து சாரீ கலரு. நான் கழுத்துக்கு வந்து பிங்க் கலரில் தான் பைப்பிங் வைக்க போகிறேன். அதனால நான் கட் பண்ணும்போது சாரியோட சேர்த்து ஒரு அரை இன்ச்சு கட் பண்ணியிருக்கேன். இது வந்து கைக்கு மாத்திரம் கரெக்டாக உருட்டி பைப்பிங் அடிக்கிற அளவுக்கு இந்த அளவுக்கு வைக்கிறது. கழுத்துக்கு எந்த அளவுக்கு வைக்கிறோமோ கைக்கு அதே அளவுக்கு வர்றது. இது சைடில் வர்றதுனால இந்த பக்கம் முதல்ல கை மாத்திரம் இந்த நெட்டு கட் பண்ணிக்கிறேங்க.
தைக்கும்போது நம்ம எக்ஸ்ட்ரா உள்ளதை வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ அதை அப்படியே திருப்பி போட்டுக்கிறோங்க. அப்போ தான் வந்து பூ வந்து ஒரே மாதிரி வரும். நீங்கள் குறுக்க போட்டு கட் பண்ணக்கூடாது, அப்போ நல்லா இருக்காது. வந்து ப்ளவுஸ் வந்து ஒரு மாதிரி இழுத்துக்கிட்டு நிற்கும். நம்ம ஆல்ரெடி இடுப்புக்கு வந்து சேர்த்து தான் கட் பண்ணியிருக்கோம். இதுவும் அதே மாதிரி குறுக்க தான் போடணும். அதாவது வந்து கிராஸில் தான் போடணும். முன்பாகமுமே உங்களுக்கு வந்து கரெக்டாக எந்த பக்கமும் துணி பத்தாமல் வராத லெவலுக்கு அதை பார்த்து கட் பண்ணிடுங்க. இப்போ அவ்வளோதான், ஃப்ரண்ட்டும் வெட்டியாச்சு. இப்போ மெயின் பீஸில் வந்து பட்டி உங்களுக்கு நான் சும்மா அப்படியே வெட்டி காமிக்கிறேன். ஆல்ரெடி நான் பட்டி போடுறதெல்லாம் எப்படின்னு வந்து நான் வீடியோ போட்டிருக்கேன். இப்போ இந்த இந்த மாதிரி துணி நிறைய இருந்ததுன்னா ரெண்டு பீஸாக போட்டுக்கிறோங்க. இப்போ இதை வந்து நாலாக மடிச்சுக்கிறோங்க. இந்த கரை வந்து குத்தும், அதனால அந்த கரையை வைக்காதீங்க. இதை அப்படியே கரைச்சி விட்ருங்க. அதை வந்து அவ்வளோதான். இப்போ இதுக்குள்ளார வந்து உள் துணி போட்டு நம்ம வந்து அடிச்சுக்கலாம். இப்போ பட்டியை வந்து தைக்கும்போது நம்ம அளவு எடுத்துக்கிட்டு எந்த அளவுக்கு தேவையோ டேப்பில் வந்து அளவு எடுத்துக்கணும். எந்த பக்கத்தில் எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு அதை பார்த்துட்டு இப்போ உள் துணி போட்டு அப்படியே ரெட்டையாக இதில் ஒரு தையல் போட்டோம்னா ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். எவ்வளோ ஈஸியாக லைனிங் ப்ளவுஸ் கட் பண்ணியிருக்கோம் பாருங்கள். இது வந்து முதுகு பகுதி, இது முன்பாகம், இது வந்து ஸ்லீவ். இந்த மாதிரி இரு நாற்பத்தஞ்சு ப்ளவுஸ்லாம் சீக்கிரமாக கட் பண்ணிடலாம். இப்போ உள் துணி மாத்திரம் போட்டு பட்டி தைக்கும்போது ஈஸியாக தைச்சிடலாம். நான் இது வந்து பைப்பிங் வந்து நான் வேறு ப்ளவுஸில் உள்ள கோல்டு கலர் கலந்து இந்த மாதிரி கிளாத் எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு மேட்சிங்காக பைப்பிங் வைக்கிறதுக்கு. அதை நான் எப்படி வைக்கிறது அப்படிங்கிறது வீடியோ போடுறேன். தொடர்ந்து நான் போடுற வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். டவுட் இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.